வணக்கத்துக்குரிய வாக்காளர் பெருமக்களே, இந்த பகுதியினுடைய மக்கள் ஆதரவோடு நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து போட்டியிடுகின்றேன். எனக்கு நீங்கள் தாமர சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள். அருமை பெரியவர்களே, வாக்காளர் பெருமக்களை, வாக்காளர் பெருமக்களை மறந்தும் இருந்து விடாதீர்கள். நான் இந்த பகுதிக்கு புதுமையானவன் அல்ல. இந்த பகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன். ஏற்கனவே இருபத்தைந்து ஆண்டு காலமாக இந்த பகுதியிலே நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பொதுப்பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த பகுதி மக்களுக்கு எல்லாம் என்னை பற்றி தெரியும், நன்கு தெரியும். உங்களை பற்றி எனக்கு நன்கு தெரியும். நான் எப்பொழுதுமே அருமை பெரியவர்களே, நான் உங்களுக்கு நன்மதிப்பு பெற்றிருக்கின்றேன். எனக்கு நீங்கள் தாமரை நீங்கள் தாமரை சின்னத்துக்கு வாக்குகளை தாருங்கள். தாமரை சின்னம் நமது சின்னம், தாமரை சின்னம். அருமை பெரியவர்களே, உங்கள் வீட்டு பிள்ளை தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்திருக்க
கொடி தூர போட்டு கொடி உள்ள கொண்டு வராங்கம்மா. வயசு தெரியாது.
சட்டையெல்லாம் ஊற்றிட்டு சட்டையை போறா சட்டை போறா இப்படி தண்ணி வைக்கலாமா?
ரைட்டு, வழங்க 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 அப்படியே.
ஒருவர் நம்மில் ஒருவர் நம்மில் நமக்காக ஒருவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் அல்லாமல் குறையாமல்
இருந்தது தாமரை சின்னம்.
அன்பு
நாகேந்திரன்
நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, தாமரை, தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு இதோ உங்கள் வீட்டு பிள்ளை என நயினார் நாகேந்திரன் அவர்கள் உங்களிடம் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நாட்டோரே, நல்லோரே, நல்லெண்ணம் கொண்டோரே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. நாடு நலம் பெற, நல்லாட்சி மலர்ந்திட, நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராகிட, இந்த இந்திய தேச வல்லரசாகிட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, தாமரை. நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. நாடு நலம் பெற, நல்லாட்சி மலர்ந்திட, நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராகிட, இந்த இந்திய தேச வல்லரசாகிட நீங்கள் வாக்கு
வண்டி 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 வண்டி. ஆ
வாங்க, வணக்கம்யா. உங்கள் வெற்றி வேட்பாளர் வந்து கொண்டிருக்கின்றார். மனித பண்பாளர் நயினார் நாகேந்திரன் வந்து கொண்டிருக்கின்றார். அருமை பெரியோர்களே.